அப்பா உம்முடைய பிரசன்னம் எனக்கு போதும் ஆண்டவரே, உம்முடைய பிரசன்னம் எனக்கு போதும். ஆண்டவருடைய பிரசன்னம் எந்த இடத்துல இருந்தாலும், ஆண்டவருடைய பிரசன்னம் எங்க இருக்கிறதோ, தேவ பிரசன்னத்தினால பர்வதங்கள் மெழுகு போல உருகி போகிறது. அந்த வார்த்தையை பிடித்து கொண்டப்பா உங்க பிரசன்னத்துக்காக வாஞ்சித்து நிற்கிறோம் ஆண்டவரே. வீட்டுக்குள்ள நீங்க வந்திருக்கிறீங்க, இருதயத்துக்குள்ள நீங்க வந்திருக்கிறீங்க ஆண்டவரே இயேசுவே. உம்முடைய பிரசன்னத்துக்காக நன்றி என்று சொல்லுவோமா? இயேசுப்பா, இன்னும் உங்க அன்புக்குள்ளாக நான் மூழ்கணும், இன்னும் உம்மை அறிந்து கொள்ளணுமே, இன்னும் உம்மை கிட்டி சேரணுமே. அவர் எவ்வளவு அன்புள்ள தேவன். அவர் நம்மை ஒவ்வொரு நாளும் தேடி வந்து அவருடைய பாச கயிற்றினால் நம்மை இழுக்கிற தேவனா இருக்கிறாரு. அவருக்காக நம்ம ஒன்றுமே செய்யவில்லை. இயேசுப்பா பார்த்தப்பா உம்முடைய பிரசன்னத்தினால் நிரப்புங்க ஆண்டவரே. இன்னுமே அறிந்து கொள்ளணும், இன்னும் உம்முடைய அன்பின் ஆழத்தை நான் அறிந்து கொள்ளணுமே ஆண்டவரே. அப்பா என் துதியினிலே வாழ்கிற தேவனே உம்மை உயர்த்துகிறேன்னு சொல்லி உம்முடைய பிரசன்னம் எனக்கு வேணும், என் இருதயத்தில் அவர் தங்கி இருக்கணும்னு விரும்புறவங்க வாஞ்சையோடு கூட சொல்லுவோமா? ஹல்லேலூயா. ராஜா உம்முடைய பிரசன்னம் மாத்திரம் எனக்கு போதும் ஆண்டவரே, உம்முடைய பிரசன்னம் தான் எனக்கு வேணும்னு சொல்லி வாஞ்சையோடு கூட ஆண்டவரை பார்த்து ஆமென் இயேசுவே.